பார்த்துட்டிங்க அப்படின்னா எல்லாருமே ஹேர் ஆயில் சேல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால நான் ஸ்டார்ட் பண்ணல. எனக்கு ஹேர் கட் பண்ணி பாருங்கள், இவ்வளோ கம்மியாயிருச்சு. இந்த ஆயில் வந்து நல்லெண்ணெயில் ஒரு 15 ஹெர்பல்ஸ் போட்டு நான் ரெடி பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஒரு 6-7 மாதத்துலேயே எனக்கு ஹேர் க்ரோத் நல்லா ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஆனால் எனக்கு தெரியல, யூஸ் பண்ணும்போது எனக்கு தெரிலங்க. இப்போ பார்க்குறவங்க வந்து இவ்வளோ கட் பண்ணிவிட்டு இவ்வளோ ஹேர் க்ரோத்தாக என்ன ஆயில் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு கேட்கும்போது தாங்க எனக்கு இந்த ஒரு எண்ணமே வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இதை ரெடி பண்ணி கொஞ்சம் பேத்துக்கு பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொடுக்க ஆரம்பித்து அவங்க மூலமாக எனக்கு ஒரு இப்போ 250 கஸ்டமர்ஸ் இருக்காங்க. லாஸ்ட் 1 இயர்லேயே 250 கஸ்டமர்ஸ். அதாவது நான் சோசியல் மீடியாவில் எதுலேயுமே அவ்வளோவா ஷேர் பண்ணலைங்க. இப்போ ரெக்கமெண்ட் மூலமாகவே எனக்கு ஒரு 250 கஸ்டமர்ஸ் வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே நாளில் இவ்வளோ பாட்டில் ஆர்டர்ஸ் வந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த ஹேர் ஆயில் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். இது பார்த்துட்டிங்க அப்படின்னா ஹேர் ஃபால் இருக்கிறவங்க, ஒயிட் ஹேர் இருக்கிறவங்க எல்லாருமே தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறேன். Thank you.